ஜெயமுருகன் அப்படின்றவர் ஒரு 10 நபர்களா சேர்ந்து ராமர் அப்படின்றவற்ற அந்த விஷ சாராயத்தை வாங்கி பருகினதாகவும் அதுல ஒரு 4 பேர் உயிரிழந்ததாகவும், அதாவது திருநாவுக்கரசர், இளையராஜா, கண்ணன், ஜெயமுருகன் இந்த 4 பேர் உயிரிழந்ததாகவும் சொல்லப்படுது. இதுல முதல்ல உயிரிழந்தவர் அப்படின்னா திங்கட்கிழமையோ அல்லது செவ்வாய்க்கிழமையோ சரியாக நாள் குறிப்பிடல, ஜெயமுருகன் அப்படிங்கிறவர் தான் முதல்ல உயிரிழக்கிறாரு. இவர் எப்படி உயிரிழக்கிறார்னா வீட்டிலேயே வயிற்று வலி மற்றும் தலைவலி காரணமா வீட்டில் உயிரிழந்தார். மீதி 2 பேருமே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகக்கூடிய, அதாவது இளையராஜா, திருநாவுக்கரசு இவங்க 2 பேருமே ஹாஸ்பிட்டலுக்கு போற வழியில உயிரிழந்ததுனால இவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகாம அப்படியே வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து செய்ய வேண்டிய ஈமச்சடங்குகள்லாம் செஞ்சு அதனோட புதைச்சிடுறாங்க. அதாவது ஒருவரை புதைச்சிடுறாங்க, ஒருத்தரை எரிச்சிடுறாங்க. இந்த சம்பவம் நடந்து கடந்து போகுது. ஆனா அரசு அதன் பிறகுதான் கருணாபுரத்தில் நடந்த சம்பவங்களும் அதற்கான இழப்பீடு அப்படிங்கிறதையும் அறிவிக்கிறாங்க. இதுல வீட்டிலேயே உயிரிழந்த ஜெயமுருகன், ஹாஸ்பிட்டலுக்கு போற வழியில உயிரிழந்த திருநாவுக்கரசர், இளையராஜா இந்த 3 பேத்துக்குமே போஸ்ட்மார்ட்டம் அப்படிங்கிறது பண்ணல. போஸ்ட்மார்ட்டம் பண்ணாமலேயே அவங்க குடும்பத்தினுடைய மதத்தினுடைய வழக்கப்படி அவங்க என்ன ஈமச்சடங்கு செய்யணுமோ அதை செஞ்சுட்டாங்க. அதனால அவங்க எப்படி இறந்தாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல. இயற்கையான மரணமா இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில அவங்க செய்ய வேண்டிய காரியங்களை செஞ்சுட்டாங்க. அதன் பிறகு கருணாபுரத்தில் ஏற்பட்ட நிகழ்வின் காரணமாக அரசு இந்த இழப்பீடு அப்படிங்கிறத அறிவிக்கிறாங்க. இவங்களும் கள்ளச்சாராயம் சாப்பிட்டு தான் உயிரிழந்தாங்க அப்படின்ற ஒரு நாள தனக்கு இழப்பீடு கிடைக்கல அப்படிங்கிறதுனாலையும், இவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போய் போஸ்ட்மார்ட்டம் அப்படிங்கிறது பண்ணாததுனால ரெஜிஸ்டர் ஆகல அப்படிங்கிற காரணத்தினாலையும் இவங்களுக்கான இழப்பீடு அப்படிங்கிறது கிடைக்கல. ஆனா இது எல்லாமே இவங்க சொல்றது வாய்மொழி உத்தரவாகத்தான், வாய்மொழி ஒரு பேச்சாகத்தான் இருக்கு. உண்மையிலேயே அவங்க கள்ளச்சாராயம் குடிச்சு தான், விஷ சாராயம் குடிச்சு தான் இறந்தாங்களா அப்படிங்கிற கேள்விக்குறிக்கு ஆதாரப்பூர்வமான தகவல் எதுவுமே இல்லை. ரெண்டாவது, இவங்க கருணாபுரத்துக்கும் மாதவச்சேரி அப்படிங்கிறதுக்குமே கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கு. அங்க இப்போ கருணாபுரத்துல வித்தவர் அப்படின்னா கண்ணுக்குட்டி வித்திருக்காரு. அங்கேயுமே இதே போல ஒரு சாராய வியாபாரி ராமர் அப்படின்றவர் சொல்லப்படுறாங்க. அவர்கிட்ட இருந்து தான் 10 பேர் வாங்கியிருக்காங்க. அந்த 10 பேர்த்துல 4 பேர் தான் இறந்திருக்காங்க. இப்ப அவர் வித்தது சாராயமா இருந்தா கூட அது விஷ சாராயமா அப்படின்ற ஒரு கேள்வி அங்க வருது. அப்படியானா அவர் மீது நடவடிக்கை, அவர் எங்கிருந்து வாங்கினார், அவர் எந்த நெட்வொர்க்ல வாங்கினார் அப்படின்ற கேள்வியும் வருது. ஒரே மாவட்டத்துல தான் இருக்கு, 10 கிலோமீட்டர் தான் இருக்கு. இப்ப விழுப்புரத்துல விஷ சாராயம், கள்ளச்சாராயம் அப்படின்றத அன்புமணி ராமதாஸ் அவர்கள் குற்றச்சாட்டா முன்வைக்கிறார். அதையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னு தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய இந்த நெட்வொர்க் அப்படிங்கிறத காவல்துறை இப்போ தீவிரமா பார்த்துட்டு வராங்க. சோ கள்ளக்குறிச்சியில ராமர் என்பவர் உண்மையிலேயே சாராய வியாபாரியா, அவர்கிட்ட இருந்தது உண்மையிலேயே விஷச்சாராயமா அப்படின்ற கேள்வி முன் வருது. இதை ஒரு பக்கம் வச்சுட்டு முதல்ல உயிரிழந்த ஜெயமுருகன் அவருடைய மனைவி விஜயா அவங்க தான் கலெக்டர்கிட்ட பார்த்து மனுவை கொடுக்குறாங்க.
அவங்க வந்து சொல்றாங்க இந்த மாதிரி விஷ சாராயம் குடிச்சு தான் இறந்தாருன்னு சொன்ன உடனே இப்ப என்னன்னா புதைக்கப்பட்ட ஒருவருடைய உடலை எடுத்து பிரேத பரிசோதனை பண்ணி அதனுடைய அறிக்கை எப்படி உயிரிழந்தார் அப்படின்ற அறிக்கையும், அதே போல எரிக்கப்பட்டவருடைய எலும்புகள் எச்சங்கள் ஏதாவது இருக்கும் அதையும் எடுத்து டிஎன்ஏ இல்லைன்னா அது பரிசோதனை ஏதாவது செய்ய முடியுமான்றதை பார்த்து அதுவும் பரிசோதனை பண்ணுங்கன்ற உத்தரவை மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டிருக்கார். அரசு அறிவித்த இழப்பீடு கொடுக்கறதுல பல பேருக்கு பல வகையான கருத்துக்கள் இருக்கு. டாக்ஸ் கொடுக்கிறோம், நாட்டினுடைய முன்னேற்றத்திற்காகவும் வாழ்க்கை தரம் உயரவும் இல்லாதவர்களுக்கான ஸ்கீம்ஸ் திட்டங்கள் கொண்டு வரவும் தான் டாக்ஸ் கட்டுறாங்க. ஆனா இது போன்ற கள்ளச்சாராய மரணங்களுக்கு அரசினுடைய கஜானாவை காலி பண்ணக்கூடிய இழப்பீடு அப்படிங்கிறது ஊக்குவிக்கும் விதமா இருக்கு அப்படின்ற கருத்துக்கள்லாம் முன்வைக்கப்படுது. இதெல்லாம் ஒரு பக்கம் வச்சாலுமே என்னுடைய கணவரும் கள்ளச்சாராயத்தினாலதான் இறந்தார், ஆனா எனக்கு இழப்பீடு கிடைக்கலன்ற ஒருத்தர் வரும்போது உண்மையிலேயே அவங்க இழப்பீட்டுக்காக ஏதேனும் பொய் சொல்றாங்களா? அதாவது இயற்கை மரணமாக இருந்து ஒருவேளை அவங்க இழப்பீட்டுக்காக இந்த கோரிக்கையை முன்வைக்கிறாங்க அப்படின்ற ஒரு பார்வையும் முன்வைக்கப்படுது. ஆனா பிரேத பரிசோதனை இப்போ புதைத்தவருடைய உடலை எடுத்து பிரேத பரிசோதனை மூலியமாக அந்த அறிக்கையை எடுத்துட முடியும். ஆனால் எரிக்கப்பட்டவருக்கு எப்படி தீர்வு கிடைக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுது. இதை தாண்டி அரசு நிதி வழங்குவதில் ஏதேனும், அதாவது குறைவான நிதி வழங்கணும், இல்லைன்னா கருணாபுரத்து மக்களுக்கு மட்டும்தான் நிதி, அவங்களுக்கு மட்டும்தான் அந்த இழப்பீடு அப்படிங்கிறது ஏதேனும் விதிமுறைகளை வகுத்து செயல்படுதா, அதிகாரிகள் கவனம் இல்லாமல் நடந்துக்கிறாங்களா அப்படின்ற ஒரு பார்வையுமே சந்தேக கண்ணோட எதிர்த்தரப்பினரும் அரசியல் நோக்கர்களும் முன்வைக்கிறாங்க. இதை தாண்டி இன்னொரு தகவல் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இந்த கருணாபுரத்துல நிகழ்வுகள் நடந்த போதே, மரணங்கள் நிகழ்ந்த போதே அங்க மாதவச்சேரிக்குமே போய் அங்க வீடு வீடா பார்த்து யாரெல்லாம் சாராயம் குடிச்சாங்கன்றவங்க பார்த்து ட்ரீட்மெண்ட்டுக்காக நாங்க கூப்பிட்டோம், ஆனா அவங்க சரியான பதில் சொல்லல. ரெண்டாவது இறந்தவருடைய வீட்டுக்கும் போய் நாங்க விசாரிச்சோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்ல அவர் வந்து இயற்கை மரணம் தான் அடைஞ்சாரு, நீங்க கோர்ட்டு கேஸு போஸ்ட்மார்ட்டம் அப்படின்லாம் போகாதீங்க, அந்த உடம்ப ஒன்றும் பண்ணாதீங்கன்ற மாதிரி அவங்க ரிக்வஸ்ட் கேட்டதுனால தான் நாங்கள் எதுவும் பண்ணலை அப்படின்ற ஒரு தரப்பு சுகாதாரத்துறை தரப்பிலிருந்து முன்வைக்கப்படுது. ஆனால் எது உண்மை? கலெக்டர் ஆர்டர் போட்டிருக்காரு. இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் அப்படிங்கிறது வந்த பிறகு உண்மையிலேயே அவர் கள்ளச்சாராயம் அல்லது விஷசாராயம் குடிச்சு தான் உயிரிழந்தாங்களா, இல்ல குடும்பத்தினர் பணத்துக்காக ஏதேனும் சொல்றாங்களா அப்படின்ற உண்மை தெரியும். கருணாபுரத்தில் நடந்த மரணமே எல்லை மீறி போன பிறகுதான் உண்மையிலேயே விஷ சாராயத்தினாலே நடந்த நிகழ்வு அப்படின்றது வெளிச்சத்துக்கு வந்துச்சு. ஏன்னா ஆரம்பத்தில் அங்க இருந்த மாவட்ட ஆட்சியர் ஸ்ரவன்குமார் என்ன மாதிரியான பேச்சுக்களை பேசினார், அவர் பேசினதுனாலதான் மரணங்கள் அதிகமாக ஆச்சு அப்படின்ற குற்றச்சாட்டு வலுவா முன்வைக்கப்படுது, எல்லாருக்குமே தெரியும். சோ அதனால அதிகாரிகள் கருணாபுரத்தோட இந்த விஷயத்தை முடிச்சுக்கலாம், மாதவச்சேரி வரைக்கும் கொண்டு போக வேண்டாம் அப்படின்ற மாதிரியான நினைப்புகள் நினைக்கிறாங்களா அப்படின்றதுனால, ஏன்னா மாதவச்சேரியில ஒருத்தருக்கு கூட இந்த நிவாரணம் அப்படிங்கிறது வழங்கப்படலை, கருணாபுரத்தை தாண்டி வேற யாருக்கும் வழங்கப்படலை அப்படின்னு ஒரு பார்வை முன்வைக்கப்படுது. எது எப்படி இருந்தாலும் இழப்பீடு உண்மையிலேயே பாதிக்கப்பட்டிருந்தால் கிடைக்கணும் அப்படின்னும், இல்ல ஒருவேளை இவங்க பணத்துக்காக பண்றாங்க அப்படின்னா அந்த உண்மையை கண்டறிஞ்சு வெளி உலகுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. அரசின் மேல ஒரு சந்தேக கண்ணோடைய பார்க்கக்கூடிய இந்த சூழ்நிலையில உண்மையிலேயே நேர்மையா அதிகாரிகள் செயல்பட்டு இந்த பிரச்சனையில உண்மையான தீர்வு என்ன அப்படின்றத சொல்லுவாங்க அப்படின்ற நம்பிக்கை தான், வேற ஒன்றும் இல்லை. இந்த காணொலி பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நன்றி நேயர்களே.